இந்த மகளிர் தின விழாவில் வந்து மகளிருக்கு எல்லாருக்கும், இங்கே வந்த மகளிருக்கெல்லாம் ஒரு சிறப்பு பரிசு இருக்குது. இதை ஒரு தாய் வீட்டு சீதனமாக நீங்கள் எடுத்துன்னு போகிற அளவுக்கு அந்த பரிசுக்கு வந்து ஒரு மகத்துவம் இருக்குது. சிறிய பரிசு தான், ஆனால் அது அதுக்கு பெரிய மகத்துவம் இருக்குது. அதனால் அது என்ன பரிசுன்றது இங்கே வாங்கும்போது புரிஞ்சுப்பீங்க. ஆகவே அந்த பரிசோடு உங்களை அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மகளிர் தின விழாவை கொண்டாடுறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து முதல் முதல்ல நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மகளிரை மகளிரை கொண்டாட வேண்டும் என்று முதன் முதலில் சொன்னவர் வள்ளல் பெருமான் தான். அவர் தான் சொல்கிறாரு, கணவன் இறந்தால் மனைவி தன் மங்கள அடையாளங்களை இழக்க வேண்டாம் என்று முதன் முதல்ல சொன்னவர் வள்ளல் பெருமான் தான். அப்படி இருப்போம். அதுக்கப்புறம் பெரியார் சொன்னார், நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு வித்திட்டவர் வள்ளல் பெருமான் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தாய்க்கு நிகராக தன்னுடைய அண்ணியை வந்து அவர் சொல்லை தட்டாமல் அண்ணியை தாயாக மதித்து அந்த பெண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் வள்ளல் பெருமான். அப்புறம் பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதியில் பக்கம் நானூற்றி இருபத்தாறில் பெண்களை பற்றி சொல்கிறார். பெண்களுக்கு யோகம் முதலிய சாதனங்கள் அவசியம் கற்பிக்க வேண்டும். மேலும் பேதமற்று அபேதமாய் படிப்பு முதலியவையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தத்துவம் முதலியவற்றின் சொரூப ரூபாதிகளை தெரிவித்து சரளமாக்கினால் பின் தடையின்றி நம்முடைய துரிய ஆசிரம காலத்தில் ஒத்து இருப்பார்கள். பெண்களுக்கு நாம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும். அதாவது வள்ளல் பெருமான் சொன்ன காலம் வந்து பெண்களுக்கு அவ்வளோவா வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாத காலம். இல்லை அதிகபட்சம் அமிச்சு அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அமுச்சிட்டு அந்த பெண்ணு பூப்படைந்த உடனே வீட்டில் போட்டு பூட்டிடுவாங்க, நீ இனிமேட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகாதுன்னு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பெண் உரிமைக்காக பேசுறதுக்கு அவருக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கும் பார்த்துங்க. பெருமானுக்கு அவர் வாழ்ந்த காலத்தில் பல மூட பழக்க வழக்கங்கள் இருந்தது, பல ஜாதி சமய சண்டைகள் இருந்தது, பல வந்து பலியிடும் பழக்கங்கள் பல இருந்தது, வெறித்தனமான பழக்கங்கள் அதெல்லாம். அப்போவே வந்து பெருமான் குரல் கொடு, இது இது அனைத்துக்கும் குரல் கொடுத்தார். கொ-, கொல்லக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, ஜாதி சமய பேதத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தைரியமாக குரல். இப்போ நம்ம குரல் கொடுக்கலாம், ஏன்னா நிறைய பேர் குரல் கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்போ வந்து இருந்த நிலையில் இந்த குரலை கொடுக்கறதுக்கு வள்ளல் பெருமானுக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும் பாருங்கள். அப்போ அவர் வழியில் வர நாம நிச்சயமாக பெண்களை மதிக்க வேண்டும் என்பது ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஆகவே வந்து நம்ம பெண்களை மதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கோம். பெண்கள் சன்மார்க்கத்திற்கு வந்தால் அந்த குடும்பமே சன்மார்க்க குடும்பமாக மாறிடும். இப்போ நான் சன்மார்க்கத்தில் இருக்கேன்னா நான் மட்டுமே வந்து கரிசலாங்கண்ணி காலையில் குடிப்பேன், இல்லை முக்கூட்டு சொன்ன குடிப்பேன். இதே ஒரு பெண் வந்துட்டா அவன் குழந்தைய கூப்பிட்டு இருந்தால் இதை குடி, இது உடம்பு நல்லது, காப்பி டீலாம் கிடையாது, நம்ம தமிழரசி சொல்கிற மாதிரி திட்டம் பண்ணுவாங்க. அது கணவரை கூப்பிட்டு இதை நீ குடித்தாதான் அப்புறம் உனக்கு டி-, டிஃபனு, இல்லாட்டி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிப்பான அன்போட சொல்லக்கூடிய அந்த அந்த இப்போ பக்குவம் வந்து பெண்களுக்கு உண்டு. ஆகவே ஒரு பெண்கள் ச-, சன்மார்க்கத்துக்கு வந்துட்டா அந்த ஒட்டுமொத்த குடும்பமே சன்மார்க்கத்துக்கு வந்ததற்கு சமமாகும். அதனால் பெண்களுக்கு வந்து நம்ம இந்த நிச்சயமாக நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் பெரும்பாலும் வந்து அகத்தை பார்க்கின்றவர்கள். இப்போ சன்மார்க்கம் என்பது அக வழிபாடு தான், புற வழிபாடு கிடையாது. சன்மார்க்கம் என்பது அக வழிபாடு தான். அதே மாதிரி தான் பெண்களும், பெண்கள் முழுக்க முழுக்க அகத்தை தான் பார்ப்பாங்க. ஒருத்தர்கிட்ட பழகுறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க பழக மாட்டாங்க. அவங்க அகத்தை பற்றில புரிஞ்சுப்பாங்க. இவன் எப்படிப்பட்டவன், இந்த இவங்க இந்த பெண் எப்படிப்பட்டவன், இந்த ஆண் எப்படிப்பட்டவன் அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க நல்லா. அந்த பக்குவம் அவங்களுக்கு இருக்குது. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பழக ஆரம்பிப்பாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு பெண்ணோட அன்பை பெறுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆகவே பெண்களோட மனசில் இடம் பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் அவங்க யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஏன்னா அது எதுக்கு சொல்கிறேன்னா, அகத்தை பார்ப்பவர்கள் பெண், உள்ள மனசை மட்டும் கிடையாது. ஒரு வீட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வீட்டு முழு நிர்வாகத்தையும் அவங்க தான் பார்ப்பாங்க. கணவன் எப்படிப்பட்டவர், அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, பசங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, அவங்க கோவப்பட்டாலும் கணவனுக்கு கோவப்பட்டாலும் பிள்ளைகள் கத்தனாலும் கணவன் கத்தனாலும் எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் எல்லா சவரட்சணையும் பண்ணக்கூடிய பக்குவம், அந்த சகிப்புத்தன்மை, அந்த பொறுமையை வந்து பெண்களுக்கு தான் உண்டு. இதே நாங்கள் கத்தி விட்டுருவோம், கேட்கலாம், ஏ போடா உனக்கு வேறு வேலையில், நீ மாடு மேய்க்க தான் லாய்க்கி சொல்லிட்டு ஆண்கள் கத்தி விட்டுருவோம். ஆனால் மேலுக்கு தான் கத்துவோமே கண்டா உள்ளுக்குள்ளே பாசம் இருக்கும். பொதுவாக ஆண்களுக்கு வந்து பாசத்தை வெளிக்காட்ட தெரியாது. அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு நைட்டு உட்காந்து அழுதுன்னு இருப்பார் அப்பா, ஏ அவன் சாப்பிட்டானாடி, நான் கோவத்தில் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா தான் தூது போவாங்க, டேய் அப்பா பாவம்டா, அவருக்கு உன் மேலே பாசம், உன் மேலே உயிரே வச்சிருக்காருடா, ஏதோ கோவத்தில் அடிச்சிட்டாரு, வேலையில் ஆஃபீஸில் டென்ஷனு, இதான் நீ தப்பாக நினச்சிக்காத சொல்லிட்டு உறவுகளை வந்து ஒன்று சேர்க்குறவங்க பெண்கள் தான். அதனால தான் பெண்களுக்கு தையல்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. எப்படி தையலில் வந்து ரெண்டு துணியை ஒன்றா தைக்கிறதுக்கு தையல்காரன், அப்போது உறவுகளை ஒன்றாக்குபவள் பெண். அதனால தான் பெண்ணுக்கு வந்து எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் தையல் என்ற ஒரு சிறப்பு பேரும் பெண்களுக்கு உண்டு. ஆகவே பெண்கள் வந்து அகத்தை பார்க்கிறவர்கள் என்பதற்கு இதை சொல்லுகின்றன. சமீபத்தில் ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க பெண்களை பற்றி. இது உண்மை, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் ஆய்வு பண்ணி அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை வந்து மல்டி டேலண்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வில் உறுதி பண்ணியிருக்காங்க. ஒரே நேரத்திலேயே நாலு வேலையை செய்யக்கூடிய பக்குவம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டு. ஒரு பக்கம் அடுப்பில் சாதம் வந்துன்னே இருக்கும், ஒரு பக்கம் காய்கறி அரிஞ்சினே இருப்பாங்க, ஒரு பக்கம் சீரியல் பார்த்துனே இருப்பாங்க, இது நடுவில் ஃபோன் வரும், நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. பத்தாக்குறைக்கு பையன் அழுதுன்னு இருப்பான், டேய் வாயை மூடுறதை வந்துட்டு ஒரு நிமிஷம் இரு, சீரியல் சத்தமே கேட்க மாட்டேங்குது, உன் சத்தம் தான் அதிகமாக கேட்குது. இப்படி எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற பக்குவம் யாருக்குன்னா பெண்களுக்கு மட்டும்தான் உண்டு. நம்ம என்ன பண்ண தூக்கி போட்டு போயிடுவேன், இந்த இந்த வீடே வேணாடா சொல்லிட்டு பூட்டு பூட்டு வெளியே போய் பார்க்கில் போய் உட்காந்துருப்போம். இல்லை, ஆனால் இதை அத்தனையும் சகிச்சுக்கின்னு எல்லாரையும் திருப்திப்படுத்திக்கின்னு சமையலையும் பார்த்துக்கின்னு டிவியும் பார்த்துக்கின்னு ஃபோனையும் பேசிக்கின்னு இவ்வளோத்தையும் பண்ணுறாங்களா? அதை தான் வந்து இப்போ ஆய்வில் நிரூபிச்சிருக்காங்க. பெண்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இந்த கவனகர் சொல்லிட்டு அஷ்ட நூறு கவனகம் ஐம்பது கவனகம்லாம் ஒரே நேரத்தில் பண்ணுவாங்க, பதினாறு கவனகம். ஆகவே அந்த மாதிரி திறமை உள்ளவர்கள் பெண்கள். ஒரே நேரத்தில் பத்து வேலையை செய்யக்கூடிய அந்த இது வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆகவே ஒரு ஆண் இல்லாத வீடு வந்து பாதுகாப்பை மட்டும்தான் இழக்கும். அந்த வீட்டில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. என்னதான் வீர வீரத்தீர தைரியமான பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆண் இல்லையன்ற அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். யார் எப்போ எந்த நேரத்தில் நம்மளுக்கு தொந்தரவு தொ- தொல்லை கொடுப்பாங்களோன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பெண்கள் தைரியமாக இருக்காங்க. இருந்தாலும் அந்த பாதுகாப்பு வந்து அவங்களுக்கு தேவைப்படும். ஆனால் ஒரு பெண் இல்லாத வீடு வந்து அது வீடாகவே இருக்காது, வெறும் கூடாக தான் இருக்கும். உயிர் இல்லாத கூடு எப்படி இருக்குமோ அந்த ஜீவனே இருக்காது. ஒரு சுதி இல்லாத ஒரு பாட்டு, ஒரு ஜீவன் இல்லாத ஒரு பாட்டு, ஒரு ஒளி இல்லாத ஒரு அறை, அந்த மாதிரி தான் அந்த வீடு இருக்கும். நீங்கள் என்னதான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும், இன்னாடியா என்னதான் நூறு வேலைக்காரங்க வச்சு நீங்கள் வேலை வாங்கினாலும் அந்த வீடு வீடாக இருக்காது. பெண் இல்லாத வீட்டுக்கு வந்து பெரும் மதிப்பு கிடையாது. இது வந்து பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே பெண் என்பது அந்த வீட்டின் கண்ணாக திகழ்கின்றாள் என்றால் அது நிச்சயமாக வந்து அது மாற்று கருத்தே கிடையாது. பெண் இல்லாத வீடு ஒரு பாட்டு கூட வரும், பெண் இல்லாத ஊரிலே அடி ஆண் பூ கேட்பது இல்லைன்னு வைரமுத்து பாடி பாடியிருப்பார். அது மட்டும் இல்லை, பெண் இல்லாத ஊரிலே செடிதான் பூ பூப்பது இல்லைன்னு பாரு. செடி கூட பூக்காதான். ஒரு பெண்ணே இல்லைன்னா செடி செடியாக தான் இருக்குமா, அந்த செடியில் பூவே வராதான். எந்த ஆணும் போய் பூ கேட்க மாட்டானா. பொண்ணு இருந்தால் தானே பொண்ணுக்காக பூ வாங்குவான். அப்போ பொண்ணே இல்லைன்னா என்ன பண்ண, பூ வாங்க அவன் தலையில் வச்சுக்க முடியும், காதில் வச்சுக்கின்னா அசிங்கமாக இருக்கும். ஆகவே அவன் போய் பூ கேட்க மாட்டான்னு வைரமுத்து ஒரு பாட்டில் எழுதியிருப்பார். இப்படி அந்த பெண்கள் வந்து எப்படி நம்ம உதாரணமாக சொல்லணும்னா புவியீர்ப்பு சக்திக்கு உதாரணமாக சொல்லலாம். எல்லாரையும் ஈர்க்கிற சக்தி பெண்ணுக்கு உண்டு. ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஈர்ப்பு சக்தியாக பெண் விளங்குபவள் பெண். இப்போ புவியீர்ப்பு சக்தியில் தான் நம்ம இங்கே உட்காந்து இருக்கோம், நடக்கிறோம், எல்லாமே இந்த புவியீர்ப்பு சக்தியால் தான் இந்த கட்டடம் நிற்கிறது. எல்லாமே புவியீர்ப்பு சக்தி தான். புவியீர்ப்பு சக்தி போச்சு வச்சிங்களேன், நாமெல்லாம் தூக்கி வீசப்படுவோம். எங்கெங்கே போய் விழுவோம் தெரியாது, எந்த அண்டத்தில் போய் விழுவோம் எங்கே விழுவோம் தெரியாது. அந்த மாதிரி பெண் என்ற புவியீர்ப்பு சக்தி இல்லை என்றால் நாம் எங்கு சென்று விழுவோம் என்பதை நாம் எண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி உடையவள் பெண் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஒரு பெண் வந்து தன்னுடைய பிரசவத்தில் வந்து ஐம்பத்தி ஏழு டெசிபல் வலியை வந்து சுமக்கிறாளாம். திரும்ப ரெண்டாவது பிரசவத்துக்கு தயாராகிடுவாங்க ஒரே வருஷத்தில். ஒரு தடவை ஊசி குத்திட்டோம்னா திருப்பி டாக்டர் வீட்டுக்கு போனால், ஐயோ அன்றைக்கி ஊசி குத்துனா ரொம்ப வலிச்சுதே, ஐயோ நம்ம ஊசியே போடக்கூடாது சொல்லிட்டு நம்ம கத்துவோம். ஏன்னா ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம். ஆனால் பெண்கள் பாருங்கள், திரும்ப ஒரே வருஷத்தில் ரெண்டாவது பிரசவம் தயாராகிடும். எப்படி தான் அந்த தைரியம் அவங்களுக்கு, அந்த பக்குவமாக அந்த தைரியமாக வருதே தெரியல. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதை வந்து நான் பல தடவை நான் எண்ணி எண்ணி பார்த்துருக்கேன். ஒரு ஒரு வருஷம் இருக்கும், திரும்பி பார்த்தா இடுப்பில் ஒன்று இருக்கும், வயிற்றுல ஒன்று இருக்கும். என்னடா இது, எப்படி அந்த தைரியம் பெண்களுக்கு வருதுன்றதை எண்ணி பார்த்தா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட திறன் வாய்ந்தவர்கள் பெண்கள். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். தாயின் பெருமை வந்து ஒரு மகன் வந்து கொலையே செஞ்சால் கூட, ஏதோ என் பையனுக்கு நேரம் சரியில்லைப்பா, அவன் ரொம்ப நல்ல பையன்பா, அவன் ஏதோ போதாத நேரம் பண்ணிட்டான், அவனை தப்பாக நினச்ச சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த தாயாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த நம் நமக்கு வந்து பெரிதும் நமக்கு வந்து ஒரு ஆதரவாக இருக்கக்கூடியது வந்து பெண்கள் தான் என்றால் அது மிகையாகாது. ஒவ்வொரு பெண்ணும் உலக அழகி தான்.
ஒவ்வொரு பெண்ணும் உலக அழகி தான். அது யார் கையில் இருக்குதுன்னா அவன் கணவன் கையில் தான் இருக்குது. கணவன் ரசிக்கும் போது பெண் உலக அழகி தான். ஆகவே வந்து நாம் வந்து அதை மறுக்கிறோம். அதாவது கல்யாணம் ஆன புதுசில் ஒரு கணவன் மனைவி நடந்து போயின்னு இருக்காங்க. ஒரு கல் வந்து மனைவியோட காலில் பட்டுடுது. அப்போ என்ன சொல்கிறார் கணவன், சனியை பிடிச்ச கல் அப்படின்னு கல்லை திட்டுறாரு. ஒரு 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 அஞ்சு வருஷம் கழிச்சு அதே மாதிரி நடந்து போகும்போது கல் வந்து காலில் பட்டுது, மனைவியோட காலில். அப்போ மனைவியை பார்த்து, சனியனை பார்த்து வர மாட்டியா, மாறிடுது. ஆகவே அது தவறு. அது நாம் வந்து பெண்களை எந்த அளவுக்கு போற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து உமன் எழுதி பாருங்களேன் ஆங்கிலத்தில், அதில் மென் வரும். டபிள்யூஓ எம்இஎன் உமன் எழுதுனா அதுக்குள்ளே மென் இருப்பார். ஆகவே வந்து நம்ம வந்து பெண்ணுக்குள்ளே தான் பிறந்தோம், பெண்ணுக்குள்ளே தான் இருக்கோம். அவங்க இல்லாமல் வந்து ஆண்களோட வாழ்க்கை முழுமை பெறாது என்பதை சொல்லிக்கொண்டு, ஆகவே நாம் அனைவரும் பெண்களை, அது மனைவியாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பெண் நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே நாம் வந்து பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். எனக்கு முதல் முதல் வள்ளலாரை அறிமுகப்படுத்தியது என் தாயார் தான், பெண் தான். எனக்கு இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் போய் நான் மாமிசம் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிற தகுதி வந்து எனக்கு இருக்குன்னா, நான் மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறேன் அதனால் மட்டும் கிடையாது, என்னோடய குழந்தைகளும் மாமிசம் சாப்பிட்றது இல்லை. அதுக்கு காரணம் என்னோடய மனைவி. ஏன்னா அவங்க சாப்பிட்டு இருந்தவங்க, அவங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தவங்க வடலூருக்கு போயினோடனே அங்கே போய் சத்தியம் பண்ணிட்டாங்க. அந்த ப பெயர் பலகையை பார்த்து அவங்க மட்டுமே சாப்பிடாம இருந்திருக்கலாம், குழந்தைங்களுக்கு வச்சிருக்கலாம், நான் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் குழந்தைங்களுக்கும் அவங்க அசைவம் வைக்கல. அதை என் மனைவி எனக்கு செஞ்ச மிகப்பெரிய உதவி, வள்ளல் பெருமான் செஞ்ச மிகப்பெரிய உதவி. ஆகவே அவங்க கண்டா கொஞ்சம் பசங்களுக்கு வச்சிருந்தா இன்றைக்கி எனக்கு பேசுகிற தகுதி இருந்திருக்காது. ஆகவே இப்படி எதுக்கு சொல்கிறேன்னா, என்னோடய வாழ்க்கையில் அந்த இரண்டு மனைவியும் சரி, தா தாயும் சரி மிக மிகப்பெரிய பங்கை எனக்கு வழங்கியிருக்கிறாங்க என்று அது மிகையாகாது. ஆகவே நாம் அனைவரும் பெண்களை போற்ற கடமைப்பட்டுள்ளோம் என்பதை சொல்லிக்கொண்டு, அதனால் தான் இது இன்றைய தினம் இந்த மகளிர் விழாவாக சன்மார்க்க விழாவை மாற்றியிருக்கின்றோம். வருகை தந்த அனைத்து சகோதர சகோதரிக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். என்னுடைய நிறைவுரையை நிறைவு செய்கின்றேன்.